நாம் பயணிக்கக்கூடிய இந்த வாஸ்து மற்றும் ஜோதிட துறையில் நம்ம அனைத்து துறை மக்களையும் சந்திக்கிறோம், அனைத்து விதமான மக்களையும் சந்திக்கிறோம், அனைத்து விதமான துறைகள் சம்பந்தப்பட்ட மக்களையும் சந்திக்கிறோம். ஒருத்தர் வந்து போலீஸ் ஆகணுமா அப்படின்னு கேட்பார், ஒரு ஒருத்தர் வந்து என் பையன் டாக்டர் ஆகணும்னு கேட்பார். அப்போது இந்த அனைத்து விதமான மக்களுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு மன ரீதியான பாதிப்புலையும் கடன்லையும் நோயிலையும் வம்புலையும் வழக்குலையும் பெரும்பான்மையான மக்கள் வாழறாங்க. ஏன் இந்த கலியுகத்தில் நாளுக்கு நாள் மக்களுக்கு வந்து ஒரு விதமான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே போகுது? இதுக்கு முற்றுப்புள்ளி இருக்கா இல்லையா? புது வீடு கட்டி சந்தோஷமா இருக்கலான்னு போனால் போன ரெண்டு வருஷத்துல வீடை வித்தா போதுன்ற மனநிலையில வாழறானே மக்கள். ஏன் கல்யாணம் பண்ணிக்கினா போதும்னு நினச்சி கல்யாணம் பண்ணிக்கிறான், அப்புறம் டிவோர்ஸ் ஆனால் போதுன்ட்டு கோர்ட் கோர்ட்டாக அலையிறாங்க, கேஸ் கேஸாக அலையிறாங்களே. அப்போது ஏதோ ஒரு காரணத்தால் இந்த கலியுகத்தில் மக்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் உண்டு. அந்த பிரச்சனைகளை ஒரு karma வை வந்து ஈஸியாக ஒரு மனிதனால் தீர்த்திட முடியும்னா முடியாது.